வணக்கம், big topic with Karthick MaayaKumar. மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் jayalalithaa அவர்களை பத்தின சுவாரஸ்யமான பல விஷயங்களை நேர்காணல் வாயிலா பார்க்க போறீங்க. நிகழ்ச்சிக்குள்ள போலாம். தமிழக மக்களோட மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில ஆறுமுகசாமி ஆணைய விசாரணை அறிக்கை தமிழக சட்டப்பேரவையில தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு. அறுநூற்று பதிமூன்று பக்கங்களை கொண்ட அந்த அறிக்கையில நிறைய ரிவியலேஷன் முன்வைக்கப்பட்டிருக்கு. jayalalithaa அவர்களுக்கு நாம ப்ராப்பரா ட்ரீட்மெண்ட் கொடுத்திருந்தா காப்பாத்தி இருக்கலாம்ன்ற அளவு சொல்லியிருக்காங்க அதுல. அப்பேற்பட்ட இந்த நேரத்துல jayalalithaa அவர்கள் சார்ந்து பல பேரும் பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு சிலர் விமர்சகர்களா இருந்திருக்காங்க, ஒரு சிலர் பத்திரிகையாளர்கள், இன்னும் ஒரு சிலர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அரசியல் பிரமுகர்கள். இவங்க பல விஷயங்களை jayalalithaa அவர்கள் சார்ந்து நம்ம சேனல் வாயிலா மக்களுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரு தடவை ரீகால் பண்ண விரும்புறேன். ஆகச்சிறந்த ஆளுமையான jayalalithaa அவர்களோட மறுபக்கம் என்னென்ற சுவாரஸ்யமான தகவல்களை இப்ப தெரிஞ்சுக்கிட்டு வாங்க.
அதைத்தான் அவங்களும் சொன்னாங்க. ஒரு சண்டை வந்த போது கொடுத்த பத்து பைசா டீக்கு கூட வவுச்சர் போட்டு கொடுத்த ஒரே அரசியல்வாதி எஸ் வி சேகர் தான். அவரை மாதிரி நேர்மையானவங்களை இழந்தால் நமக்கு தான் நஷ்டம்னு சொன்னவங்க கேள்விப்பட்டேன். இன்றைக்கும் நான் jayalalithaa ஆத்மாவுடன் நான் தொடர்பு கொண்டு அவங்களுடைய ஆசீர்வாதத்தெல்லாம் வாங்கிட்டு இருக்கேன்.
ஆத்மா கிட்ட பேசுறீங்களா?
ஆமாம், அது ஒரு பெரிய சயின்ஸ். அது ஒரு அது ரெண்டு வாரம் ஆகும், அது அப்புறம் பேசுவோம். அதனால் தெரியும் நிறைய பேருக்கு. இறந்த என் தந்தையோட நான் தந்தை ஆத்மாவுடன் தொடர்பில் தான் இருக்கேன். அதனால் அது ஒரு அக்கல்ட், பெரிய சயின்ஸ், அது விஞ்ஞானம். இறந்தவர்களுடன் தொடர்பு கொண்டு பேசுவது, ஆவிகளுடன் பேசுவது என்பது அதை ஜாகிரதையாக கையாளணும், கரண்ட்டு மாதிரி. அதனால் அதை சரியாக டீல் பண்ணால், எதுக்காக நம்ம அமாவாசை அன்றைக்கி தர்ப்பணம் கொடுக்குறோம், திதி கொடுக்குறோம்? அந்த ஆவிகளை நாம் சரி பண்ணுறோம். விபத்தில் இறந்தவங்களை சாந்தப்படுத்துகிறோம். தான் இறந்து போனதே அந்த ஆத்மாவுக்கு தெரியாது. திருப்பி அந்த பாடிக்குள்ளே எப்படியாவது வரணும். அதனால தான் என்ன சொல்கிறாங்க, இறந்து போனவர்கள் உடல் ஒன்று புதைக்கப்பட வேண்டும் அல்லது எரிக்கப்பட வேண்டும். இதை வந்து அட் the earliest பண்ணுறது பிராமினும் முஸ்லீமும் தான். இறந்து போனால் ரொம்ப நேரம் பாடியை வச்சுக்க மாட்டாங்க. முஸ்லீம்ஸ்லேயும் வச்சுக்க மாட்டாங்க, பிராமின்லேயும் வச்சுக்க மாட்டாங்க. டக்குன்னு எடுத்துருவாங்க உடனே.
அம்மா தான் வந்து அம்மா தாங்க கமாண்டிங்க எப்போதுமே.
யாரை யார் இயக்குனதுன்னு கேட்குறேன்.
அது சிங்கங்க, சரிதானே? சிங்கம் வந்து சிங்கம், புரியுதுங்களா? மற்றதெல்லாம் வந்து அந்த பூனைக்குட்டி எலிக்குட்டி இந்த மாதிரிலாம் அது போய் சிங்கமாயிட முடியுமா? அது ஆ இதெல்லாம் வேணுமென்று வந்து அது கிளப்பி விடப்படுகின்ற ஒரு கதை, புரியுதுங்களா? அதில் வந்து கிஞ்சித்து உண்மை இல்லை அதில். இல்லை, இப்போது ஒரு அம்மாவை பொறுத்தவரையில் வந்து மிகப்பெரிய ஒரு லீடர். அரசியல் ரீதியாக வந்து அவங்களுக்கு எந்த வித ஒரு முக்கியத்துவம் வந்து வாழ்நாளில் அம்மாவுடைய வாழ்நாளில் கொடுத்தது கிடையாது. கட்சி விட்டு எடுத்துட்டாங்க. ஒரு ஒரு பொறுப்பு கொடுத்தாங்க, தலைமை செயற்குழு உறுப்பினர், அது கூட எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு திருப்பி மன்னிப்பு கடிதம் கொடுத்து தான் இனிமேல் வந்து அக்காவுக்கு தொந்தரவாக இருக்க மாட்டேன், எந்த விதத்துலேயும் வந்து அரசியலில் வந்து எங்கள் குடும்பமும் ஈடுப எந்த விதத்துலேயும் வந்து ஈடுபடவும் வரமாட்டோம், முயற்சிக்க மாட்டோன்றதெல்லாம் கடிதம் எழுதி கொடுத்ததன் அடிப்படையில் அம்மாவும் அதை அந்த கடிதத்தை வாங்கிட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ளே சேர்த்தாங்க. புரியுதுங்களா? அதில் அவங்கள பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்குள்ளே வந்து அவங்க வந்து அம்மாவுக்கு வந்து ஒரு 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 உதவியாக இருக்கிறதுக்கு ஒரு உதவியாளர்ன்ற மாதிரி தான் நம்ம எடுத்துக்க முடியும். இப்போ என் கூட வந்து என் கூட வந்து ஒரு உதவியாளர் இருக்கிறதுனால இப்போ என் ரேஞ்சுக்கு வந்து நான் வந்து சொல்ல முடியுமா? நம்ம அவங்க வேலை வந்து உதவி செய்கிறது தான், அவ்வளோதான். சரிதானா? அது அதுக்காக வந்து நான் தான் ஓனர்னு சொல்ல முடியுமா?
உங்களுக்கு சசிகலா அவர்கள் மேலே அதிருப்தி இருக்கா?
என்னங்க?
சசிகலா அவர்கள் மேலே அதிருப்தி இருக்கா?
இல்லை, என்னை பொறுத்தவரையிலங்க சொல்லுங்கள், பொதுமக்களும் சரி, அதே போன்று கட்சிக்காரர்களும் சரி, ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் வந்து சசிகலாவும் அவருக்கு சார்ந்தவர்களும்.
ஆனா அவங்க பொதுச் செயலாளராக மாறும்போது நீங்களும் அதிமுக இருந்தீங்க, அமைச்சராகவே இருந்தீங்க.
ஏன்னா அதனால் வந்து இல்லைங்க, அந்த தற்காலிக ஏற்பாடு அம்மா மறைஞ்ச உடனே ஒரு தற்காலிக ஏற்பாடு, அந்த தற்காலிக ஏற்பாடு ஏற்பாடு பண்ணும்போது அந்த ஒரு இப்போ போஸ்டர் கொடுத்தோம். போஸ்டர் கொடுத்துட்டு அதன் பிறகு வந்து அதே பொதுக்குழுவில் தான் அந்த போஸ்டரை ரிமூவ் பண்ணுறோம். ரிமூவ் பண்ணிவிட்டு ஒட்டு மொத்தமாக கட்சி ஒரு முடிவு எடுக்குது, இனிமேல் அந்த குடும்பமும் திரும்ப சசிகலாவும் தேவையில்லைன்ட்டுன்னு. ஸோ அந்த அடிப்படையில் வந்து கட்சியும் இன்றைக்கி நல்லா தான் போயிட்டுருக்கு. அதனால் அவங்களும் சரி ஒதுங்கிட்டவங்க ஒதுங்கிட்டவங்களாம் இருந்தால் நல்லது.
இன்கேஸ் நாளைக்கே உங்க அதிமுக தலைமையை ஏற்கிறானா, நடக்காதுன்னு சொல்லிட்டீங்க, ஒரு கற்பனை தான், ஏற்கிறாங்க அப்படின்னா உங்ககிட்ட வந்து வாங்க ஜெயக்குமார் நீங்க தான் இனிமேல் துணை முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த ஆஃபரை ஏற்றுப்பீங்களா வேணான்றீங்களா?
சே சே அப்படியெல்லாம் நான் வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க. இப்போ ரெண்டு அம்மா மறைவுக்கு பிறகு இப்போது வாய்ஸ் வந்து நான் மீடியாவில் அதிகம் கொடுத்துருக்கேன், கொடுத்துட்டும் இருக்கேன். அதே போல் நான் வந்து பொதுவாக வந்து இப்போது ஒரு பவர் சென்ட்ரல் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து கவர்மெண்ட் இருக்கும்போது டெல்லிக்கு போகும்போது சரி, அதே போல் வந்து மாநிலத்தோட பிரச்சனை எல்லாமே நான் பேசியிருக்கிறேன். ஆனால் என்னுடைய துறை என்ன பெரிய வந்து
மீன்வளத்துறை காசு பார்க்குற துறை இல்லைன்றீங்க.
அப்படி சொல்ல முடியாது.
வேதா நிலையம் அடுத்த பஞ்சாயத்து அங்கே தான் நம்ம போகிறோம் டேரெக்டாக. தீபக் இன்னொரு பக்கம் தீபா, இவங்க வசம் வேதா நிலையத்தோட சாவியே ஒப்படைக்கப்பட்டுருச்சு. அதிமுக கட்சியில் இருக்கிற முக்கியமான தலைகள் அட்லீஸ்ட் காசு கொடுத்தாவது அந்த நிலையத்தை மீட் ஆகணும் அப்படின்ற முனைப்பில் இருக்கிறதா தகவல் வெளியே வந்துட்டு இருக்கு. எதிர்காலம் என்ன சார் அந்த வேதா நிலையத்துக்கு? அது jayalalithaa அவர்கள் நினைவிடமாக மாற்றப்பட்டு நாம எல்லாம் உள்ளே போயிட்டு வர மாதிரி அது இருக்குமா, இல்லைனா இவங்களோட பிரைவேட் ப்ராப்பர்ட்டி அது இருக்குமா?
ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி தான் இருக்கும்.
யாரோட பிரைவேட் ப்ராப்பர்ட்டியாக இருக்கும்?
தீபா தீபக்கோட ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி. இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்து அதை வந்து பார்ட்டிஷன் பண்ணி அதை ரெண்டு பேரும் சேர்ந்து யாராவது ஒரு மார்வாடிக்கிட்ட விற்றாங்கன்னா தான் நம்ம அது உள்ளே போக முடியும்.
யார் ரெண்டு பேரும் சொல்கிறீங்க?
தீபான் தீபக்கு
அதாவது இப்போ ஒன்றா இருக்காங்க.
இப்போ ஒன்றா இருக்காங்க, நாளைக்கு வரைக்கும் நாளைக்கு இப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. சொத்து தகராறுல வெட்டு குத்துலாம் நடந்தது பார்க்கலையா நீங்கள்?
இல்லை புரியுது, அதனால தான் கேட்குறேன்.
அதனால நாளைக்கு இந்த மாதிரி வந்து நடந்தால் வாய்ப்பு உண்டு. அதிமுகலேருந்து பத்து பைசா யாரும் எடுக்க மாட்டாங்க. என்ன பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள்? ஃபஸ்ட்டு நாற்பது கோடி ரூபாய் இன்கம் டேக்ஸ் எடுத்து வைக்கணும். சும்மாலாம் நீங்கள் அந்த வீட்டை டேக் ஓவர் பண்ண முடியாது. நாற்பது கோடி ரூபாய் இன்கம் டேக்ஸ் நிலுவையில் இருக்குல்ல, அது அவங்க வீட்டை அட்டாச் பண்ணி வச்சுருக்காங்களே. இன்னொன்று இப்போ கேட்டிங்களே இவங்க அடுத்து என்ன ஆகும் அப்படின்ட்டு. தீபா தீபக்கும் விற்க முடியாது.
ஆ
விற்கிறதா இந்த நாற்பது கோடி ரூபாய் இன்கம் டேக்ஸ் கட்ட வேண்டியதை கட்டணும். இதை கட்டி முடிச்சிடறாங்கன்னு ஒரு ஆர்குமெண்ட்டுக்கு வச்சுக்கோ. jayalalithaa கட்ட வேண்டிய சொத்து குவிப்பு வழக்கில் கட்ட வேண்டிய நூறு கோடி
என்ன சார் தொண்டை தொண்டை பூதமாக வந்துக்கிட்டு இருக்கு?
ஆமாங்க, ஒரு ஜட்ஜு திரு குன்கா அவர்கள் அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த நூறு கோடியை உங்களால் ரியலைஸ் பண்ண முடியலன்னா ஜெயலலிதாவின் நகைகளாக ரிசர்வ் வங்கியில் வைக்கப்பட்டிருக்கல, இதெல்லாம் ஏலம் விட்டு இந்த பணத்தை அரசாங்க கணக்கில் செலுத்துங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அதில் இந்த வீடும் சேர்த்து தானே வரும், வீடு, கொடநாடு எஸ்டேட்டு, இவங்களுக்கு இந்த சொத்து இவங்களுக்கான இன்றைக்கி நீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பு நியாயமான தீர்ப்பு. என்னங்க அயோக்கியத்தனம்? அவங்க அண்ணன் பசங்க ரெண்டு பேர் இருக்காங்க, கவர்மெண்ட்டு டேக் கவர்மெண்ட்டு வாரிசு இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க? அவங்க என்னென்ன அயோக்கியத்தனத்தெல்லாம் எடப்பாடி பண்ணார் தெரியுமா? இவங்க ரெண்டு பேரும் போய் தாசில்தார் ஆஃபீஸில் வந்து வாரிசு சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு கேட்குறாங்க. டெத் சர்டிஃபிகேட்டை எனக்கு இல்லைன்ட்டு ரிஜெக்ட் பண்ணுறாங்க தாசில்தார். அரசு வந்து ஜெயலலிதாவுக்கு அரசு மரியாதையோட இறுதி அஞ்சலி செலுத்தினாங்க.
ஆமாம் ஆமாம் பண்ணாங்க.
தாசில்தார் டெத் சர்டிஃபிகேட் இல்லைன்னு கொடுக்குறதுலாம் ஏற்றுக்க முடியுமா? அதிமுக உறுப்பினர்னு சம்மந்தம் இல்லாமல் ஒரு ரெண்டு பேர் கோர்ட்டில் போயிட்டு நாங்கள் அந்த சொத்தை நிர்வகிக்கிறோம்னு கோர்ட்டுக்கு போகிறாங்க. இன்றைக்கி ஜெயக்குமார் வந்து சொல்கிறாரு, அதை வந்து பொதுமக்களின் நன்மைகள், இது பொது பொதுமக்களை மனதில் வைத்து இது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இடம் அப்படின்றனால தீபாவும் தீபக்கும் அதை நினைவில்லமா மாத்திரமா நாற்பது கோடி நீ கட்டு, இன்கம் டேக்ஸ் கட்டுறத இவ்வளோ பேசுகிறாங்கல்ல இவங்க வந்து இதுன்னு சொல்கிறாங்கல்ல. உண்மையிலே ஜெயலலிதாவை இவர்கள் நேசிப்பவர்களாக இருந்தால் அதிமுக கட்சி நிதியிலேருந்து எடுத்து அந்த பணத்தை கொடுக்கட்டும். ஒவ்வொரு அமைச்சரும் கோடிக்கணக்கில் சொத்து வச்சிருக்காங்க, நாங்கள் தொண்டர்கள்ட்ட வசூல் பண்ணோம், உங்கள் கை காசை கொடுங்கன்றேன். பண்ணாங்களா யாராவது? அறிக்கை தான் விடுவாங்க. அது அவங்க ரெண்டு பேருக்கு தாங்க சொந்தம்.
ஓகே, இங்கே இன்னொரு கேள்வியாக முளைக்குது சார். இரட்டை இலை அந்த சின்னத்தை மீட்கிறதுக்கு ரெண்டு தரப்பை எந்த அளவு வரைக்கும் எக்ஸ்ட்ரீம் போனாங்கன்னு பார்த்தோம். சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போச்சு கேஸ். ஒரு பக்கம் எடப்பாடி அவர்கள் தரப்பு, இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன் அவர்கள் தரப்பு. jayalalithaa அவர்களை அந்த ஒரு பிராண்ட் ஒன்று இருக்குல்ல சார், அவங்க பேருக்கு ஒன்று, அந்த ஒரு பிராண்டை நிலைக்கணுன்றதுக்காகவே ரெட்டை இலை சின்னத்தை மீட்க இவ்வளோ முயற்சி பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது இது அவங்க வாழ்ந்த இடம் jayalalithaa அவர்களுக்கு. அப்போ ரெட்டை இலை சின்னத்தை விட இந்த வீட்டுக்கு தான் முக்கியத்துவம் கிடைக்குதாங்க உண்மையா? ஓகே, அப்போ இதை மீட்கிறதுக்கு எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போகணும், போவாங்களா?
பணம் இருக்குல்ல பாஸு, சண்டை போடலாம், நீங்கள் கோர்ட்டில் கேஸ் போடுறதுனா கூட பரவாயில்ல. இந்த ரெண்டு இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? இன்கம் டேக்ஸ் அட்டாச்மெண்ட்டு முப்பத்தி ஆறு கோடி என்னமோ இன்கம் டேக்ஸ் அட்டாச்மெண்ட்டு, சொத்து குவிப்பு வழக்கு அட்டாச்மெண்ட்டு, ஹூல் பே கோர்ட்டு க்ளீனாக சொல்லிடுச்சு. ஏன்னா வந்து இன்னொன்று இவங்க தப்பு தப்பாக டேக் ஓவர் பண்ணாங்க அந்த ப்ராப்பர்ட்டியை. கிட்டத்தட்ட அதை எப்படி ட்ரீட் பண்ணாங்கன்னு தெரியுமா? அந்த முப்பத்தாறு வேதா நிலையம் வந்து அனாதை சொத்துன்னு இவங்க ட்ரீட் பண்ணாங்க. இந்த ஜட்ஜு வந்து அந்த தீர்ப்பு எழுதும்போதே வந்து முதல் வரியில என்ன சொ சொல்கிறாருன்னா, சட்டத்தோட பார்வையில் ஒரு சொத்து அனாதை சொத்து, யாருக்குமே இதுக்கு வாரிசு கிடையாதுன்ற மாதிரியான ஒரு கான்செப்டே கிடையாதுன்னு சொல்கிறாரு. அதை வந்து இவங்களுக்கு இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். டெத் சர்டிஃபிகேட் இல்லை, அதனால வாரிசு சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாதுன்ட்டு ரிட்டர்ன் பண்ணுறதுலாம் அதெல்லாம் அயோக்கியத்தனம் இல்லையா? அண்ணன் பசங்கன்றது யாருக்காவது மாறுபட்ட கருத்து இருக்கா? அவங்களுக்கு தானே இங்கே போகணும். அவங்க செத்துட்டாங்களா அவங்க ரெண்டு பேரும்? நான் கேட்குறேன், அவங்கள உயிரோட வச்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறது அடாவடித்தனமா இல்லையா? அரசாங்கம் உங்ககிட்ட இருக்குன்னா என்ன வேணாலும் நீங்கள் பண்ணுவீங்க, அப்படி தானே? இன்னொன்று, அந்த சொத்து அவங்க ரெண்டு பேருக்குன்றது நீதிமன்றம் ஒரு பெரிய விரிவான தீர்ப்பில் சொல்லியிருக்கு. இதை எதிர்த்து யார் வந்து நீதிமன்றத்துக்கு செல்லலாம் அப்படின்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ அங்கேயே வந்து வேறு யாரோ ஒரு அந்த குடும்பத்துக்கு இன்னொரு அண்ணன் பையன் அக்கா பையன்ட்டு யாராவது வாரிசு இருந்தாங்கன்னா அவங்க வந்து போகலாம். நீங்கள் மொத்த சொத்தையும் தீபா தீபக்கு எழுதி வச்சிட்டிங்க, நானும் வாரிசு தான் அப்படின்ட்டு போகலாம். அதிமுக கட்சி வந்து இதை தீபா தீபக்கு கொடுத்தது தப்புன்னு கோர்ட்டுக்கு போக முடியுமா? கேட்பாங்களா, உனக்கும் இந்த சொத்துக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்பாங்க. இல்லை சார், அது எங்கள் லீடர் வீடு, லீடர் எங்கள் லீடர் செத்துட்டாங்க. சரிங்க, உங்களுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம்? இல்லை எங்கள் லீடர் வீடு, லீடர் வீடுனா நீ வாரிசா? நீ கேள்வி வருமா இல்லையா? சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க, சி வி சண்முகம் போயிருக்காரு அதிமுக சார்பில்.
இவங்களா வந்து இந்த பணத்தெல்லாம் கட்டிட்டு எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நான் சொல்கிறேன், அதிமுகன்ற இந்த நிதியோட அதிமுக ட்ரஸ்ட்டில் ஒரு அமௌண்ட் இருக்குமா இல்லையா?
ஆமாம்.
இன்னொரு ஆங்கிள் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இன்றைக்கி உங்களுக்கு நினைவு இருக்காதுன்னு நினைக்கிறேன், பழைய மேட்ரு இது. சென்னையில் சஃபயர் தேட்டர்னு ஒரு தேட்டர் இருந்துச்சு தெரியுமா? தெரியாது. சென்னை ஜெமினி மேம்பாலம் இருக்குல்ல, அந்த ஜெமினி மேம்பாலம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இடது பக்கம் சஃபயர் தேட்டருக்கு மூன்று தேட்டர்கள் இருந்துச்சு. சென்னையோட one of the few multiplex, oldest மல்டிப்ளெக்ஸ்னு அதை சொல்லலாம்.
எந்த வருஷம் அதெல்லாம்?
என்ன ரொம்ப ஒரு டூ தௌசண்ட் ஒன் டூ அந்த பீரியடில் தான் தேட்ரு.
ஓ அந்த ஓகே ஓகே
நிறைய படங்கள் அங்கே சில்வர் ஜூப்ளிலாம் ஓடி இருக்கு. அந்த தேட்டர் மூணு theatre, Sapphire, Emerald, Blue Diamond, மூணு தேட்டர்ஸ் இருந்துச்சு. கரெக்டாக மவுண்ட் ரோடுனா பார்த்துங்க, பக்கா மவுண்ட் ரோடு, அது பெரிய இடம் அது. அதை வந்து jayalalithaa விலைக்கு வாங்கினாங்க. விலைக்கு வாங்கி அந்த தேட்டர் தரமட்டமாக இடிச்சிட்டாங்க. அந்த இடம் இன்னும் அதிமுக பேரில் தான் இருக்குது. அதை விற்று போயஸ் கார்டன் வாங்க வேண்டியது தானே, அதிமுக பேரில் தானே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு சொத்து அதிமுக பேரில், ஏன்னா நல்லா இது செய்தித்தாளில் வந்துச்சு, இது ஒரு ஐகானிக் தேட்டர், இது சஃபயர் தேட்டர். அது வந்து இதில் வந்துச்சு, அது பேர் என்ன இது, அதை வந்து ஏடிஎம்கே வாங்கிட்டாங்க, அது எனக்கு நல்லா தெரியும். அதை விற்றுட்டு வாங்க வேண்டியது தானே. இது மாதிரி எத்தனை சொத்துக்கள் இருக்கும், அதை விட்டுட்டு கவர்மெண்ட் உங்கள்கிட்ட இருக்குன்னு நீங்கள் டேக் ஓவர் பண்ணிட்டீங்கன்னா கோர்ட்டு விட்டுருமா? அதெல்லாம் இருக்குல்ல. அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் இப்போதைக்கு நடக்காது.
ஓகே சார். சசிகலா அவர்களோட தலைமை அதிமுகவோட தலைமையை அலங்கரிக்க வாய்ப்பு இருக்கா?
இது நீங்கள் சொல்கிறத வந்து நடக்க போகுதுன்னு என்னால் சொல்ல முடியாது, நடக்கவே நடக்காதுன்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியல. ஏன்னா வந்து ஒவ்வொரு மினிட்டும் அங்கே நடக்கிற டெவலப்மெண்ட்டை யாரும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாதபடி இருக்குது. அவங்க சசிகலா பெங்களூர்லேருந்து வந்தப்போ உங்களுக்கு கிடைச்ச வரவேற்பை பார்த்துட்டு பயங்கரம் அப்படின்னு நினச்சாங்க. போசுக்குன்னு ஒரு மாதத்தில் அந்த அம்மா நான் அரசியலை விட்டு விலகுறேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஆடியோ ரிலீஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி கூட பேப்பரில் ஏதோ அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்காங்க, எடுபடலை. ஓபிஎஸ் வந்து சசிகலாவை கட்சியில் சேர்ப்பதை பற்றி நிர்வாகிகளோடு கூடி முடிவு செய்வோம்னு சொன்னார். சரி, இருந்தாலும் சசிகலா பக்கம் இருக்காருன்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவர்தான் சசிகலாவை காலி பண்ணுறதுக்கான முதல் வேலையாக நான் தான் நிரந்தர ஒருங்கிணைப்பாளர்னு கட்சியில் விதிகள்லாம் திருத்தம் பண்ணிக்கிட்டு சேர்ந்துட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக ஓடிட்டுருக்கு. சசிகலாவுக்கு இனிமேல் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நாளைக்கு கொடநாடு வழக்கிலோ இல்லை ஒரு ஊழல் வழக்கிலோ எடப்பாடி சிக்கினார்னா இதே நிலைமை நாளைக்கு நீடிக்குமான்னு கேட்டால் நீடிக்காது. அப்போது இன்றைக்கி இப்படி பேசுகிற ஓபிஎஸ் எடப்பாடின்ற ஒரு ஆளே இல்லைன்னா நாளைக்கு சின்னம்மான்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ சசிகலா வந்து நாளை அதிமுகவுக்கு தலைமை ஏற்பதற்கான சூழலும் ஏற்படும். ஆனால் jayalalithaa இருந்தபோது சசிகலா செலுத்திய அதிகாரத்தை இனிமேல் அவரால் என்றைக்குமே செலுத்த முடியாது. ஃபஸ்ட்டு திங்கு, பொதுச்செயலர் அவர் வந்து தேர்தலில் போட்டியிட முடியாது ஆறு வருஷத்துக்கு. ரெண்டாவது, சசிகலாவின் பலம் jayalalithaa. ஜெயலலிதாவின் நம்பிக்கையை பெற்றவர்ன்ற காரணத்துக்காக தானே சின்னம்மா சின்னம்மான்னு காலில் விழுந்தாங்க. jayalalithaa செத்துட்டான்னு சொன்னோன்னே எந்த வாயில சின்னம்மான்னு சொன்னாங்களோ அதே வாயில ஜெயக்குமார் வேலைக்காரின்னு சொல்லியா? ஸோ வந்தாலும் அவரோட சாதி பலன்றது ஒன்று இருக்குது. முக்குலத்தோர் ஒரு பெரிய சமூகம், சாதி பலம்ன்றது ஒன்று இருக்குது. அதை வச்சுட்டு she may hold some power. But Jayalalithaa இருந்தபோது இருந்த பவரை அவரால் ஒரு நாளும் எக்ஸசைஸ் பண்ண முடியாது.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி வாய்ப்பு தான் இருக்குது.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி வாய்ப்பு தான் இருக்குது. இன்னொன்று நான் தான் சொல்கிறேன், இது ஒரு பெரிய ட்ராபேக் இல்லையா? நீங்கள் தேர்தலில் போட்டிட முடியாதுல்ல. அதிகபட்சம் கேண்டிடேட்டை தேர்ந்தெடுக்கலாம், தேர்தல் செலவுக்கு பணம் கொடுக்கலாம். உங்களுக்கு யோசிச்சு பாருங்கள், நீங்கள் சின்னம்மாவை வந்து இதே சின்னம்மான்னு சொல்லிட்டு jayalalithaa செத்த பிறகு அம்மா நீங்கள் தான் எங்களுக்கு வழி காட்டணும்னு இவங்க எல்லாரும் போய் காலில் விழுந்தாங்களா இல்லையா? அதே ஆட்கள் வேலைக்காரின்னு சொன்னாங்களா இல்லையா? ஜெயலலிதாவுக்கு பணிப்பெண்ணாக வந்தவர் சசிகலா பெங்களூர்லேருந்து வரும்போது மனித வெடி கொண்டு வராங்க, என்னென்னு பேசுனாங்க.
ஸோ இப்படி மாறி இருக்காங்க. ஸோ இந்த இந்த பழைய ரெஸ்பெக்ட் திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பில்லை. ஓகே,
இப்போ என்கிட்டயே என்ன ஒரு தடவை கலைஞர் அருணாய் கூட்டத்துக்கு வந்தார். அப்போ நான் தலைவரை கேட்டேன், நீங்கள் வாங்கணும், இல்லை இல்லை நான் வாங்கினேன், நீ jayalalithaa வச்சு ஒரு கூட்டம் போட்டுன்னார். ஸோ ஒரு பிரம்மாண்டமான ஃபஸ்ட்டு கூட்டத்தை நான் தான் jayalalithaa வுக்கு வச்சு போட்டேன். அது மாதிரிலாம் தொடக்கத்துலேருந்து ஒரு ரெண்டு பேருக்கு இடையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. திடீர்னு தலைவர் உடம்பு சரியில்லாம போய் இங்கே அப்பல்லோவில் சேர்ந்து வெளிநாட்டுக்கு அமெரிக்காவுக்கு கூட்டி போன பிறகு இங்கே இருக்கிற மூத்த தலைவர் அதுக்குள்ளே jayalalithaa வுடைய வளர்ச்சி சும்மா அபரிமிதமான வளர்ச்சி. இந்த ரெண்டு ரெண்டு வந்து ரெண்டே வருஷத்தில் ஏற்கனவே தெரிஞ்ச முகங்கிறதுனாலையும் தலைவருக்கு வேண்டியவங்கிறதுனாலையும் தலைவரால் சுற்றுப்பயணங்கள் அது இது போகிறது போய் அவர் இல்லாத நேரங்களில் ஈவன் மாவட்ட செயலாளர் கூட்டங்கள் போடுறது, நிர்வாகிகள் நியமிக்கிறதுல அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸு சொல்கிற ஆட்கள் நியமிக்கப்படுறது. ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டாங்க அவங்க. இதில் மூத்த தலைவர்கள் வந்து நிறையா பேருக்கு வந்து உடன்பாடு இல்லை. ஸோ அவங்கெல்லாம் தலை இந்த தலைவருடைய ஆப்சன்ஸில் அவர் அமெரிக்கா போனவுடனே எல்லாருமே சேர்ந்து இவங்களை துரத்தணுங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாருமே எதிரான வியூகம் எடுத்து பண்ணாங்க. பட் நான் என்ன பண்ணேன்னா, நான் வந்து தலைவர் அமெரிக்காவில் இருக்கிற போது தேர்தல் வருது, எண்பத்தி நாலு தேர்தல். அத்தேர்தலில் jayalalithaa சுற்றுப்பயணம் போகணும் அப்படின்னு நான் இளைஞர் நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு கூட்டம் போட்டு அறிக்கை கொடுத்தேன். ஈவன் அமெரிக்காவிலேருந்து ஜானகியம்மாவே கூப்பிட்டு வருத்தப்பட்டாங்க என்கிட்ட, ஏன் நீங்கள் jayalalithaa போனால் தான் ஜெயிக்குமா, இந்திரா காந்தி இறந்து போயிட்டாங்க அந்த டைமு, தலைவருக்கு உடம்பு சரியில்லை, ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஆட்சி வரும், jayalalithaa வுக்கு என்ன போய் என்ன ரோல் இருக்குது, என்ன பண்ணிட போகிறாங்கன்னுலாம் கேட்டாங்க. நான் அப்போ வயசு எனக்கு ஃபார்ட்டிஸ் தானே, அது அதனால நான் வந்து கொஞ்சம் துடிப்பா இப்போ நான் பேசியிருக்க மாட்டேன். பட் அப்போ பேசினேன், நீங்கள் வந்து தலைவர் சம்சாரமாக வரணுமா, முதலமைச்சர் சம்சாரமாக வரணுமா, அதனால் நீங்கள் தலைவர் பார்த்துங்க, இங்கே கலைஞர் போனால் பத்தாயிரம் பேர் கூட்டினா வேறு நாங்களில் யார் போனாலும் அந்த கூட்டம் வராது இல்லையா, நாவலரோ ஆரம்பியோ நானோ எஸ்டி யார் போனாலும் அதை ஈடு செய்ய முடியாது. அப்போ அது jayalalithaa போனால் தான் அந்த க்ரௌடு மேட்ச் பண்ண முடியும். இந்த தேர்தல் நேரத்தில் இந்த டெம்போ மெயின்டைன் பண்ணணும், க்ரௌடு மெயின்டைன் பண்ணணும், அப்படி இல்லைன்னா தோற்றுருவோங்கிற மாதிரி வரும் அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க கோச்சிட்டு வச்சுட்டாங்க போனேன். ஆமாம், திருப்பி தொண்ணூற்றி எட்டில் நீக்கிட்டாங்க. தொண்ணூற்றி எட்டு எப்போவுமே பர்த்டே டயத்தில் ஒரு கண்டம் வரும் எனக்கு. அது ஒவ்வொரு தடவையும் பர்த்டே டயத்தில் நீக்குவாங்க, ஜூலை பதிமூணுக்கு முந்தி பண்ண எப்படியோ அவங்களுக்கு அது அந்த டயத்தில் நமக்கு ஒரு கருத்தில் பண்ணணும்னு நினச்சி வச்சு.
நீங்களே வாலண்டியராக சண்டை வலிப்பீங்களா இல்லை அவங்களே?
ஸோ அந்த கோவம்ட்டா திடீர் திடீர்னு ஏதோ முடிவு எடுப்பாங்க. ஸோ அது மாதிரி நீக்கினாங்க. அது அதான் கடைசி.
அதான் கடைசி.
ஆமாம், அதுக்கு பிறகு என்னை கூப்பிட்டாங்க திருப்பி. நான் காங்கிரஸுக்கு சேர்றதுக்கு முந்தி கூட ஆமாம்மா கூப்பிடுவாங்க.
என்ன சார் இதை அமுச்சு விட்டு அமுச்சு விட்டு கூப்பிடுவானோ?
அதுக்கடுத்து ஒரு நடராஜன் பிரதர் ராமச்சந்திரன் இங்கே வந்தார்.
ஆ
இங்கே உட்காந்து பேசிட்டு மத்தியானம் சாப்பிட்டு கூப்பிட்டு பேசிட்டு போனார். மைத்திரேயன் எம்பி இருந்தார்.
ஆமாம்,
இப்போ நல்லா இருக்கார், நண்பர் தான். ஸோ அவரை அனுப்பி வந்து அவரை கூட்டியாங்க அப்படின்னு கொடைநாட்டில் இருக்காங்க வர சொல்கிறாங்கன்னு நான் சேர்றதுக்கு வந்து கூப்பிட்டாங்க. நாங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி தான் எங்கே அனுப்பிட்டு அனுப்பிட்டு கூப்பிட்டே இருக்கீங்க, ஏதோ வேலையாக போச்சு உங்களுக்கு, கொஞ்சம் டல்லானா பலவீனமானா கூப்பிடுவீங்க, அப்புறம் பலமாயிட்டா நீக்குவீங்க. அதுக்கு முந்தைய நான் ராகுல் காந்தி மேடம் சோனியா காந்தியெல்லாம் பேசிட்டேன், சேரலை, ஒரு பேசிட்டேன். அதனால் நான் வந்து வேறு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ அதான் லாஸ்ட்டு. கடைசியாக அவங்கள பார்த்தது வந்து நம்ம ஈவிகேஎஸ் இளங்கோவன் சார் அம்மா இறந்ததுக்கு அவங்க வந்தாங்க.
இளங்கோவன் சாரோட
ஸோ அங்கே நான் நின்னேன், அவங்க வீட்டில் இருந்தப்போ. அப்போது கடைசியாக நின்று எப்படி இருக்கீங்க அப்படின்னு பேசிட்டு போனாப்புல, நானும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டு வந்து தான் கடைசியாக பார்த்தது. பட் பாவம் இவ்வளோ சீக்கிரம் அவங்க இறப்பாங்கன்னு நான் நினைக்கல. ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது கூட அவங்க இறக்கும்போது எனக்கு வருத்தமாக தான் இருந்தது. ஏன்னா ஒரு லேடிங்கிற முறையில் எத்தனையோ சவால்கள் பிரச்சனைகளை சமாளித்து அந்த கட்சியை அதிமுகவை காப்பாற்றி மூணு நாலு தடவை ரிப்பீட்டடாக முதலமைச்சராக வந்து, ஸோ அது மாதிரி ஒரு ஒரு பலமான ஆளுமையாக வந்து இந்திய லெவலில் வந்து இந்த மாதிரி jayalalithaa ன்னு பேர் சொன்னாலே ஒரு டெரர் மாதிரி ஆகிடுச்சுல்ல.
வாட்ச் பாய் வரைக்கும் அலற மாதிரி ஆச்சே சார்.
ஆமாம் ஆமாம். ஸோ அந்த மாதிரி அது அது ஒரு தனி கெப்பாசிட்டி தானே. ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு ஆளுமை உள்ள பெண் தலைவராக கோல வச்சுனாங்க அந்த அம்மா. அந்த முறையில் மருத்துவமனையில் போய் திடீர்னு அங்கே படுத்து வராமலே போனது அதெல்லாம் வந்து நான் மருத்துவமனைக்கே போனேன், ரெண்டு தடவை போனேன், போய் பார்க்க போனேன். பட் பார்க்க அலோவ் பண்ணல, அப்போ பார்க்கல. அப்புறம் தலைவர் வந்து ராகுல் காந்திக்கு நம்ம தலைவராக இருந்தேன். நான் நான் தலைவராகி ஒரு வாரம் கழித்து, நான் மாநில தலைவர் ஆகிறேன், ஒரு வாரம் கழித்து தான் அவங்க ஹாஸ்பிட்டல் போகிறாங்க அந்த அம்மா. ஆமாம், பட் நான் மாநில தலைவர் ஆனது தெரியும் அந்த அம்மாவுக்கு தெரியும். அதுக்கு பிறகு தான் ஒரு வாரம் பத்து நாளில் ஹாஸ்பிட்டல் போனாங்க. ஒரு நூறு நாள்கிட்ட இருந்தாங்களே. அப்புறம் அந்த ராகுல் காந்தி தலைவர்கிட்ட சொல்லி வந்து பார்த்தா நல்லாயிருக்கும்னு சொன்னேன். வந்தார்.
நீங்கள் சொல்லி தான் வந்தாப்புல.
அவனை தான் கூப்பிட்டேன், இந்த மாதிரி இருக்காங்க வந்தால் நல்லாயிருக்கும்னு சொன்னேன். சரி வரேன்ட்டு வந்தார். வந்தார். அப்புறம் ஃபியூனரலுக்கும் நான் கூப்பிட்டேன், இந்த மாதிரி அவங்க அடக்கம் பண்ணுற அன்னைக்கு வந்து மாலை வச்சுட்டு போனால் நல்லாயிருக்கும்னு சொன்னேன். வந்தார். வந்துட்டு மாலை வச்சு உடனே போகணுமான்னு கேட்டார். இவர் பிரதமர் மோடியும் வரதா இருந்தது. நான் சொன்னேன், மோடி கடைசி வரைக்கும் இறுதிச் சடங்குல கலந்துக்கிட்டாருன்னா நீங்கள் இடையில போயிடலாம், அவர் மாலை வச்சுட்டு போயிட்டாருன்னா நீங்கள் கடைசி வரைக்கும் இருங்க அப்படின்னு சொன்னேன். சரின்னு ரெண்டு பேருமே பக்கத்தில் வந்துட்டாங்க. வந்துட்டு மோடி அவர்கள் வச்சுட்டு உடனே பிஎம் போயிட்டார். அப்புறம் நீங்கள் இருங்க, இருந்து சாயங்காலம் அடக்கம் பண்ணிட்டு போகலான்னு நான் சொன்னேன். இருந்தார். கடைசியில் நானும் அவரெல்லாம் கயிறு பிடிச்சி இறக்கி இறுதிச் சடங்கெல்லாம் நின்று பாவம் எல்லாம் பண்ணிட்டு தான் அவர் கிளம்புனார். இந்த மாதிரி அடக்கம் பண்ணிட்டு வந்தோம்னு வச்சுங்களேன். ஸோ அது ஒரு ஹிஸ்ட்ரி. அந்த அம்மாவோட பயணித்த காலங்கள், சண்டை போட்ட காலங்கள், கடுமையாக விமர்சனமும் பண்ணியிருக்கேன், கடுமையாக ராசியாகவும் இருந்திருக்கோம். ஸோ இது வந்து ஒரு இயற்கையாக ஒருத்தருக்கு ஒருத்தர், இப்போ நானும் அந்த அம்மாவோட சண்டை போடணும்னு எதுவும் பண்ணலை.
அவங்களும் அப்புறம் திருப்பி திருப்பி என்னை கூப்பிட்றாங்கன்னா அவங்க நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம், அவசரப்பட்டு நீக்கிட்டோம், திருப்பி வரட்டும் பாவம் தானே கூப்பிட்றாங்க. ஸோ அதனால் அந்த அம்மாவுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்திருக்குன்னு தான் சொல்லணும். இடையில வந்து நடந்த நிகழ்வுகள் வந்து எல்லார் வாழ்க்கையிலையும் அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கிற விஷயங்கள் எடுத்துக்க வேண்டியதான் வருது.
jayalalithaa அவர்களோட உணவு பழக்கத்தை பற்றி தமிழகத்தில் மக்கள் பெருசாக பேச ஆரம்பித்தாங்க. எப்போனா டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சேனலை இன்டர்வியூ கொடுக்கும்போது அவங்களுக்கு மீன் ரொம்ப பிடிக்கும், அசைவம் விரும்பி சாப்பிடுவாங்க, வீட்டில் செஞ்சால் நல்லா சாப்பிடுவாங்கன்னு சொன்னாங்க. jayalalithaa அவர்கள் அந்தளவு அசைவ பிரியரா?
நான் சொன்னேன்ல, jayalalithaa அவர்களாக இருந்தால் இங்கே கூட்டத்துக்கு தலைவர் கூட்டி போக சொன்னார்னு சொன்னேன். அங்கே ஒரு பெரிய பிரம்மாண்டமான கூட்டம், ஃபஸ்ட் லெவலில் பெரிய கூட்டம் அதுன்னு சொல்லலாம். அவங்க கலந்துக்கிட்ட அந்த ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி வந்த வந்த டயத்தில் அரேஞ்ச் பண்ண கூட்டம்.
நீங்கள் அரேஞ்ச் பண்ண கூட்டம்,
இங்கேருந்து ட்ரெயினில் தண்ணி புகையெல்லாம் போட்டு அதில் கூட்டிகிட்டு போய் திருச்சியிலேருந்து நிறையா கார்கள் வச்சு அப்புறம் புதுக்கோட்டை இருந்தால் எல்லாம் போகும்போது மானாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், யானைக்குன்னு எல்லாம் நின்று குதிரையெல்லாம் நின்று வரவேற்று அது மாதிரி அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக அந்த கூட்டம், பெரிய திடலில் பெரிய லெவலில் கூட்டம், பல்லாயிரக்கணக்கான மக்கள். அப்படின்னு ஆரம்ப காலம் அது எழுதி வச்சு தான் வாசித்து தான் செய்வாங்க, சொந்தமாக கூட பேச மாட்டாங்க. பின்னாடி போக போக நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாப்புல. தொடக்க காலங்களில் அவர் சோழையன் இருந்தார், எழுதி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாவட்டத்தில் போனால் எந்த மாவட்டத்தில் போகிறாங்களோ அந்த மாவட்டத்தில் முக்கியஸ்தர்கள்ட்ட இப்போ புதுக்கோட்டை புதுக்கோட்டை என்ன நடந்தது தலைவர் காலத்தில் என்ன நடக்கணும் போகணும், மக்கள் பிரச்சனையில் கேட்டு எழுதி அதை ஸ்பீச்சில் கொண்டு வந்து அதை வந்து அந்த ஆப்டாக அங்கங்கே அந்த அந்த டிஸ்ட்ரிக்ட் தகுந்த மாதிரி பேசி பேசுவாங்க. ஸோ கூட்டம் பேசி நைட்டு அங்கே அங்கே பிடபிள்யூடி கெஸ்ட் ஹவுஸில் சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருந்தோம். சாப்பாடு நிறையா அங்கே வந்து அந்த பக்கம் நம்ம ஏரியாக்களில் வந்து புறா கறி, முயல் கறி, அந்த மாதிரி நண்டு, மீன், இறால், சிக்கன், மட்டன், இது மாதிரி எல்லா வகையான ஐட்டங்களும் எல்லாம் சமைச்சு ரெடி பண்ணி சாப்பிட்டாப்புல. நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. அப்புறம் அது எந்த அளவுக்குன்னா அந்த சாப்பாட்டை பற்றி அடுத்த நாள் வந்து அந்த அம்மா சென்னைக்கு வந்த பிறகு தலைவர்கிட்ட சொல்லியிருக்காப்புல. இப்போ தலைவர் அடுத்த நாள் நான் பெரும்பாலும் அந்த எண்பது எண்பத்தி நாலு அவரோட தான் டிஃபன் சாப்பிடுவேன், காலையில் தலைவர் கூட இருப்பேன். அப்போ போகும்போது என்ன, நேற்று jayalalithaa வுக்கு நிறையா சாப்பாடு எல்லாம் பரப்பணம் வருவனம் நடப்பணம் எல்லாம் போட்டால் போட்டுருக்கு, jayalalithaa வுக்கு வயிறே கெட்டு போச்சு, அந்த அளவுக்கு சாப்பாடு நிறையா ஹெவி ஐட்டம்லாம் இருந்துச்சுன்னு சொன்னாப்புல அப்படின்னு சொல்லி அவர் சந்தோஷமாக தான் சொன்னார்.
அதான் அசைவத்தில் எதையுமே விட மாட்டாங்க மேக்ஸிமம்
ஆமாம், அந்த மாதிரி அந்த மாதிரி வந்து பாராட்டி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஏற்பாடு நல்லா பண்ணி கூட்டம் நல்லா இருந்துச்சு, சாப்பாடு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி எனக்கு தெரியும், நல்லா சாப்பிடுவாங்க, விரும்பி எண்ணி சாப்பிடுவாங்க, ஐஸ்கிரீம்லேருந்து எல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க. ஓகே, அவங்க ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்பட்டாங்களா சார்? அப்போ பல பேரும் சொன்னவங்க, அதாவது jayalalithaa அவர்களுக்கு நெருங்கிய வட்டாரத்துலேருந்து சொன்னவங்க, அவங்களுக்கு ஃபுட் கான்ஷியஸ் சரியாக இல்லாமல் போயிடுச்சுப்பா, அதாவது இதை இந்த நேரத்தில் தான் சாப்பிடணும்லாம் முடிவு பண்ண மாட்டாங்க, தனக்கு இது வேணும்னா உடம்பு சரியில்லைனா கூட அதை சாப்பிட்ருவாங்க, ஏன் உடம்பு தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறதா jayalalithaa அவர்கள் சொன்னான்னு பல பேர் சொல்லியிருக்காங்க. அது உண்மையா சார்? இதனால தான் அவங்க ஹாஸ்பிட்டலைஸே பண்ணப்பட்டாங்களா?
தொடக்கத்தில் ரொம்ப அழகாக ஒல்லியாக இருந்தாங்க. அதுக்கு பிறகு உடம்பு கவனிக்காததுனால தானே உடம்பு ஃப்ளோட் ஆகி ஃப்ளோட் ஆகி வயசாச்சுன்னா உடம்பு ஓரளவுக்கு அப்நார்மலாக பெருக்கணும்னு இல்லை. எத்தனையோ இப்போ ஆக்டர்ஸ்லாம் எழுபது எண்பது எண்பது வயசுலாம் ஒல்லியாக இருக்காங்களே.
மக்களே, ஒவ்வொரு தகவலும் இவங்களை பற்றினது அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குல்ல? ஓகே, இந்த நேரத்தில் தமிழக மக்கள் எல்லாருமே எதிர்பார்க்கிறது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். இவங்களோட இந்த உடனடி மரணத்துக்கு யார் காரணம், இந்த குற்றவாளிகள் களை எடுக்கப்பட்டே தீரணும், அவங்களுக்கு தண்டனை கிடைச்சே தீரணும் அப்படின்றதான் நம்மளோட எதிர்பார்ப்பாக இருந்துகிட்டு இருக்கு. அந்த ஒரு நாளை நோக்கி தான் இந்த விசாரணை அறிக்கை நம்மளை நகர்த்தி கொண்டு போக செஞ்சுக்கிட்டு இருக்கு. பார்க்கலாம் எந்த அளவுக்கு உண்மைகள் இதுக்கப்புறமே வெளிக்கொண்டு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.